நீங்க பார்த்துட்டு இருக்கிற மலைக்கு மேல குறிப்பிட்ட சுத்தளவுக்கு வந்து விமானம் போலாம், ஹெலிகாப்டர் போலாம், ஈ பறக்கலாம், தட்டான் பூச்சி பறக்கலாம். ஆனா காகத்துக்கு மட்டும் அனுமதி கிடையாதுங்க. இது வந்து லோக்கல்ல இருக்கிற கோர்ட்டோ போலீஸோ போட்ட தடை கிடையாது. அந்த மலை மேல இருக்கிற கடவுள் வந்து போட்ட தடைங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை, அதாவது பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடவுளுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக புனித நீரை வச்சிருக்காங்க. ரொம்ப தாகத்துல வந்து ஒரு காகம் வந்து அதை எடுத்து குடிச்சதோடு இல்லாம என்ன பண்ணுதுன்னா தட்டி விட்டு போயிருது. அது சிந்தர காரணமாயிட்டுங்காட்டி அங்க இருக்கிற கடவுளுக்கு கோவம் வந்து, எனக்கு அபிஷேகம் வச்ச தண்ணீரை நீ வந்து தட்டி விட்ட, அதனால உன்னை வந்து சபிக்கிற, இன்னையில இருந்து என்னோட சந்நிதி மேல உங்க இனமே பறக்க முடியாது அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. அன்னையில இருந்து கரூர் மாவட்டம் குளித்தலையில் இருக்கிற ayyarmalai மேல வந்து காகங்கள் பறக்கிறதே இல்லைங்க. அப்படியே பறந்து வர நினைச்சாலுமே மின்சாரம் தாக்கியது போல காகங்களுக்கு ஆயிடுமாமா. அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க வாழ்நாள்ல ஒரு காகத்தை கூட மலைக்கு மேல பறந்து பார்த்தது இல்லையாமாங்க.